Hi, வணக்கம் எல்லாருக்கும். Welcome and welcome back. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கை துணையை நீங்கள் எங்கே மீட் பண்ண போகிறீங்க, உங்களோட ஃப்யூச்சர் ஸ்பௌஸை நீங்கள் மீட் பண்ண போகிறது எங்கே அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் மூணு கார்டு வச்சுருக்கேன். Pile number one, pile number two and pile number three. இதில் நீங்கள் எந்த கார்டை செலக்ட் பண்ணுறீங்களோ, உங்கள் இன்ட்யூஷன் என்ன கார்டு, எந்த கார்டை சூஸ் பண்ணுதோ அந்த கார்டை நல்லா செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்சனையும் டீ டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்யூச்சர் ஸ்பௌஸ் எங்கே மீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்வியை மனசில் நல்லா நிலைநிறுத்தி வச்சுக்கோங்க. உங்கள் இன்ட்யூஷன் எந்த கார்டை சொல்லுதோ அந்த கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பைல் நம்பர் ஒன் ஒன் எடுத்து பார்ப்போம். ஒன் the star card வந்திருக்கு. பிரம்மா பிரம்மா கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் பர்சனை வந்து உங்களோட சோல்மேட்டை நீங்கள் மீட் பண்ண போகிற இடம் வந்து ஒரு ஒரு நியூ ஹோப் தர ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் அவங்கள மீட் பண்ணுவீங்க. அவங்க வந்து உங்களை வந்துட்டு இனு அவங்களையும் உங்களையும் ரொம்ப சீக்கிரமாகவே யூனிவர்ஸ் கனெக்ட் பண்ண போகுது. ஒரு டிவைன்லி டைம்டு மீட்டிங்காக இந்த மீட்டிங் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார் கார்டு வந்து உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் பர்சனை மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க உங்கள் லைஃப்பில் வரணும் அப்படின்னா இந்த ஸ்டாரை நீங்கள் நம்புகிற நேரத்தில் நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி மீட் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், இன்றைக்கி நம்ம மீட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பர்சனை மீட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீட் பண்ணுற பிளேஸ் எப் பிளேஸ்க்கான ஹிண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு அஸ்ட்ராலஜி ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி பேஸ்டு ஒர்க் ஷாப்பாக இருக்கலாம், ஹீலிங் ரீட்ரீட்டாக இருக்கலாம், புக் இவெண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி சோஷியல் மீடியாவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ரெண்டாவது பையில் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட பர்சனை நீங்கள் மீட் பண்ண போகிறது எங்கே அப்படின்னா, the moon and Soma moon card வந்திருக்கு. ஸோ எங்கே மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு இன்னர் ஃபீலிங்ஸை வந்துட்டு மிரர் மாதிரி வந்து உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட ரெஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு பர்சனை தான் நீங்கள் வந்து மீட் பண்ணுவீங்க. இந்த மீட்டிங் எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு ட்ரீம் மாதிரியான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஒரு எமோஷ்னலாக ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் உங்கள் பர்சனை நீங்கள் மீட் பண்ணுவீங்க. அவரை ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்த்த உடனே நீங்கள் வந்து ரொம்ப ஃபெமிலியராக, எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல், ஒரு ஃபெமிலியராக தோணுவாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, உங்களோட பயம், அந்த எக் இன்செக்யூரிட்டி அதெல்லாம் கூட அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப டிசால்வ் ஆகும். எதுவுமே நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபீல் பண்ண மாட்டீங்க. மீட் பண்ணுற டைமிங்கோட ஹிண்ட் என்னென்னு பார்த்தோன்னா, நைட் டைம் ஒரு எமோஷ்னலாக நீங்கள் எப்போ லோவாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் அவங்கள மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரீம் இல்லை மெசேஜஸில் இருக்கலாம். உங்கள் இன்ட்யூஷன் முதல்ல கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மூணாவது பையில நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்திருக்கிற கார்டு the world card வந்திருக்கு, மகமாயா. ஓகே, இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் பர்சனை நீங்கள் எப்போ மீட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சோ இந்த சோல்மேட் சந்திப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களோட லைஃப் சைக்கிள் ஏதோ ஒரு லைஃப் சைக்கிள் முடிகிற நேரத்தில் அவங்கள மீட் பண்ணுவீங்க அப்படின்னு வருது. உங்களோட இன்னர் ஹீலிங் முடிஞ்ச பிறகு, உங்களோட செல்ஃப் ஒர்த்தை நீங்கள் ரியலைஸ் பண்ண பிறகு இந்த பர்சனை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது தான் வேர்ல்ட் கார்டு வந்து உங்களுக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அவரை மீட் பண்ண உடனே ஆக ஒரு ஒரு ஹோம் டவுன் மொமெண்ட்டில் இருப்பீங்க.
நம்ம ஒரு ஹோம் டவுன், ஒரு ஹோம், நம்ம வீட்டிலையே நம்ம இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவங்க வந்து உங்களோட நிஜத்தையும் சரி உங்களோட நிழலையும் சரி ரெண்டுத்தையுமே அக்செப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டராக இருப்பாங்க. இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் யூனியனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அப்புறம் நீங்கள் ட்ராவலில் இவங்களை மீட் பண்ணலாம், ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரிப்பில் இவங்களை மீட் பண்ணலாம், ஒரு ஏதாவது ஒரு குளோபல் ஈவெண்ட் ஆர் ஆன்லைன் மீட்டிங்கில் மீட் பண்ணலாம். அன்எக்ஸ்பெக்டட் பிளேஸில் airport, divine temple or distant friends circle மூலியமாக இந்த பர்சன் வந்து உங்களுக்கு மீட் பண்ண முடியும், இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட sunshine tarot reading சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரீடிங் ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you.